ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வந்து இன்றைக்கி வந்து எங்களுக்கு ரக்ஷாபந்தன் பண்டிகைங்க. அதற்காக நாங்கள் வந்து ரக்ஷாபந்தன் தான் வாங்க வந்தோம். ராக்கி நூல், அதாவது ராக்கி நூல் வாங்க வந்தோம். அந்த வீடியோ தான் இது. இது வந்து சென்னை பாரிஸில் வந்து நான் எப்போவுமே வந்து அங்கே தான் போயிட்டு வாங்குவேன். சென்னை பாரிஸில் வந்து போயிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு நாங்கள் வந்து பூஜை செஞ்சு முடிச்சுட்டு வீட்டிலேருந்து அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய பிரதர் அண்ட் சிஸ்டருக்கு கட்டி விட்டுட்டு நம்மளுடைய பேரண்ட்ஸ் வீட்டுக்கு எப்போ போக நேரம் இருக்கோ அப்போ போயிட்டு ஆவணி மாதம் முழுவதுமே வந்து வட மாநிலங்களில் ரொம்பவே வந்து விசேஷமாக கொண்டாடிட்டு இருப்பாங்க ரக்ஷாபந்தன் பண்டிகையை. இதுதாங்க நான் வாங்கின ராக்கி நூல்ஸு.
இது மட்டும் இல்லாமல் இது கூட வந்து இன்றைக்கி ஆவணி அவிட்டம் பூணூல் பூஜையும் கூட சேர்த்து செய்வோம். பூணூல், ராக்கி நூல், அண்ணா கயிறு இதெல்லாம் வச்சுட்டு நான் வந்து குலதெய்வத்துக்கு மேலே வந்து ராக்கி நூல் மேலே மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு குலதெய்வத்து மேலே போட்டு விட்டுட்டு பூஜை செஞ்சு முடித்த உடனே நல்ல நேரம் பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து மாற்றி கொள்வாங்க. அதுக்கு அடுத்தது குழந்தைங்களுக்கு வந்து அண்ணா கயிறை வந்து கட்டி விட்டுருவோம்.
அதுக்கு நெக்ஸ்ட்டு நம்ம பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு நம்ம பிரதர் அண்ட் சிஸ்டருக்கு வந்து நம்ம ராக்கி நூலை வந்து கட்டி விட்டுக்கலாம். ரிலேஷன்ஸில் யாராச்சும் இருந்தாங்கன்னா பக்கத்தில் ராக்கி நூலை கட்டி விட்டுட்டு நம்மளுடைய சகோதர உறவு முறைக்கான நாள் இது. இந்த சகோதர உறவு முறை எப்படி வந்து கொண்டாடப்படுறாங்க அப்படின்னா ரக்ஷாபந்தன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்படுறோம். வட மாநிலங்களில் ரொம்பவே விசேஷமாக கொண்டாடப்படுறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் மகாபாரத போரில் நம்மளுடைய கிருஷ்ண பகவானுக்கு வந்து கையில் வந்து அடிபட்டுடுச்சான். அந்த நேரத்தில் பஞ்சபாண்டவர்களுடைய மனைவி திரௌபதி தேவி அம்மாள் வந்து அவருடைய கையை பார்த்துட்டு ரத்தம் வரதை பார்த்துட்டு மனமுருகி ஓடி வந்து அவங்களுடைய சேலையுடைய முந்தி நுனி பகுதியை கிழிச்சு கிருஷ்ண பகவானுடைய கைமணிக்கட்டு பகுதியில் இறுக்கமாக கட்டி விட்டாங்களாம்.
அந்த
நேரத்தில் வந்து ரத்தம் கசிஞ்சிட்டு இருந்த ரத்தம் நின்று போயிடுச்சான். அந்த நேரத்தில் கிருஷ்ண பகவானுக்கு திரௌபதி தேவி மேலே ரொம்ப அளவு கடந்த பாசம் வந்துச்சான். அப்போ வந்து கிருஷ்ண பகவான் சொன்னாராம், அம்மா தேவி, உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பக்கத்துணையாக நான் இருப்பேன். உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து நேரத்துலையும் நான் வந்து உங்களை காப்பாற்றி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்தாராம்.
அந்த
அதனால தான் நம்ம வந்து சகோதர உறவு முறை ரக்ஷாபந்தன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்படுறோம்.
அப்படிதான் ஒரு முறை பஞ்ச பாண்டவர்கள் கௌரவர்கள் கிட்ட சூதாட்டத்தில் தோத்து போயிட்டாங்களாம். அந்த நேரத்தில் திரௌபதி தேவியுடைய சேலையை துயில் உரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌரவர்கள் சொன்னபோது அதுக்கு திரௌபதி தேவியுடைய சேலையை துயில் உரியும் போது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குரல் கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் கிருஷ்ண பகவான் வந்து அந்த மணிக்கட்டில் கட்டின சேலை நூலை தான் வந்து இதுவரையும் வந்து அவர் வந்து காப்பாற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படும்.
நம்மளோட
கிருஷ்ண பகவான் திரௌபதி தேவிக்கு கொடுத்த வாக்குப்படி அவங்களுக்கு அவமானம் வரும்போது, எந்த ஒரு கஷ்டம் வரும்போது உங்களுக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொன்ன வார்த்தைக்கு அவர் வந்து க திரௌபதி தேவியோடைய மானத்தை வந்து காப்பாத்திட்டாராம்.
அதனால
அதனால தான் ஆவணி மாத பௌர்ணமி நாளை வந்து ரக்ஷாபந்தன் சகோதர உறவு முறைக்கான நாளாக கொண்டாடப்படுறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அயக்ரீவர் ஜெயந்தி அப்படின்னும் கொண்டாடப்படுறோம். அயக்ரீவர் ஜெயந்தி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேத பாடங்களை மீட்பதற்காக விஷ்ணு பகவான் வந்து அயக்ரீவரா அவதாரம் எடுத்ததா சொல்லப்படுது. இந்த நாளை வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கும் நாளா, வேத பாடங்கள் கற்பிக்கும் நாளா வந்து கொண்டாடப்படுது.
இது
அதுக்கு அடுத்தது பூணூல் பூஜை. பூணூல் வந்து பிராமணர் குலத்தை மட்டும் போடுறவங்க கிடையாது, விஷ்ணு கர்மா அப்படின்ற குலத்தை சேர்ந்தவங்களும் போடுறவங்க தான்.
பூ
பூணூல் என்ற பேர் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் ஆசாரிகளும் சிற்பிகளும் வந்து வேலை செய்ய தொடங்கும் போது அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அவருக்கு வந்து மாலை வந்து அணிவிச்சு வேலையை தொடங்க வைப்பாங்களாம். அவங்க வந்து வேலையில் அவங்களுக்கு தடை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு புறமாக போட்டுப்பாங்களாம். கடைசியில் வந்து மாலை நேரத்தில் வீடு திரும்பும்போது வேலை செஞ்சு முடிகிற நேரத்தில் பூவெல்லாம் உதிர்ந்துட்டு கடைசியாக வந்து மிஞ்சி இருப்பது நூல் மட்டும்தான் மிஞ்சி இருக்குமா.
அந்த
அதுலேருந்து தான் பூ நூல் அப்படின்ற பெயர் வந்து தான்.
அதனால
எப்போவுமே வந்து ஆச்சாரியரும் கோவில் கட்டுற ஸ்தபதிகளும் வந்து காட்சி அளித்தது வந்து அந்த பூநூல் காட்சியில தான் காட்சி அளிச்சிட்டு இருந்தாங்களாம். அதனால் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இந்த பூநூலை எப்போவுமே அணிஞ்சிட்ருக்க மாதிரி தயாரித்து இந்த மாதிரி வந்து போட்டுட்டு வராங்க.
பிராமண
பிராமணர்கள் வந்து வேத பாடங்களை கற்பிக்கிறதுக்காக அவங்க வந்து முறையாக படித்து அவங்களுடைய பாடசாலையில் இந்த மாதிரி பூணூலை அவங்களுக்கு போட்டு விடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இப்படி தான் ரக்ஷாபந்தன் பண்டிகையும் ஆவணி பௌர்ணமி அன்று பூணூல் பூஜையும் வந்து செஞ்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த
வீடியோ மூலியமாக எல்லாருக்குமே வந்து ரக்ஷாபந்தன் ராக்கி நூலை என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நான் கட்டி விட்டுக்கிறேன். இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.